அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபுட் ரிவ்யூ இர்ஃபான், அதாவது உணவு எந்தெந்த கடைகள் என்னென்ன சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறத மாத்திரம் அந்த இர்ஃபான் வந்து ரிவ்யூ போட மாட்டார். தான் பொண்டாட்டியை முதற்கொண்டு ரிவ்யூ போடுவார், முத்தம் கொடுத்து ரிவ்யூ போடுவார். ஆனால் படுக்கை அறை காட்சியை மாத்திரம் தான் இன்னும் ரிவ்யூ போடலை. இப்படியான ஒரு ரிவ்யூகளை மக்களிடத்தில் கொடுத்து கொண்டிருக்கிற பேரளவு முஸ்லீம் பெயர் தாங்கியான உள்ள இர்ஃபான். இந்த இர்ஃபான் வந்து இப்போ வந்து வீடு யூடியூப்ல வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. மன்னிப்பு கேட்டவொடனே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா, அவர் மீது பதியப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எதனால வழக்கு பதிவு செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா, ஒரு வார காலமாக நீங்க பார்த்திருப்பீங்க, தனக்கு பிறக்க போற குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிற வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, துபாயில போய் டெஸ்ட் பண்ணி பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சவொடனே சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இங்க பண்ண முடியாது, நம்ம நாட்டுடைய சட்டப்படி 7 வருடம் கடுங்காவல் தண்டனை, ஆனா பெண்ணான்னு பார்க்கக்கூடாது. அப்ப இவர் வந்து இது மாதிரியான ஒரு ரிவ்யூ போடவும் அது அதிகமாக மக்கள் மத்தியில பிரபலப்படுத்தப்பட்டு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, காவல்துறை முன் வந்து health department, Tamil Nadu health department என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, முன் வந்து வழக்கு பதிவு பண்ணி அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. அவர் வந்து ஆஜராக போறாரு, கைது பண்ண போறாங்க. யூடியூபர்கள் பூராமே இர்ஃபானை வந்து கைது பண்ண போறாங்க, இர்ஃபான் வந்து நாட்டு சட்டத்துக்கு எதிராக நடந்துட்டாரு, அவர் இஸ்லாத்துக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கிறாரு. என்ன அப்படி இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் நம்ம பேசல, அவருக்கு சொம்பு தூக்கல, அவரை வந்து நம்ம என்ன செய்யல, எந்த வகையிலையும் அவர் இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு மாற்றமாக நடந்திருந்தால் அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சேனல் நம்ம கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், நம்ம இஸ்லாமியர் தவறு பண்ணாலும் அது தவறுதான், ஒரு இந்து நல்லது பண்ணாலும் அவர் பக்கத்துல தான் நம்ம நிற்போமே தவிர, சரி தவிர தான் பார்ப்போமே தவிர எந்த சமுதாயமும் நம்ம பார்க்க மாட்டோம். அந்த அடிப்படையில் இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அப்புறம் யூடியூப்ல மன்னிப்பு கேட்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் மீது பதியப்பட்ட வழக்கு வந்து ரத்து செய்யப்படுது. அப்ப இர்ஃபான் செய்யக்கூடிய இன்னைக்கு இப்பதான் இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னா, இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம அதை சொன்னோம்ல, பொண்டாட்டியை முதற்கொண்டு என்ன செய்வார் அப்படின்னா ரிவ்யூ பண்ணுவார் படுக்கையறை காட்சியை தவிர அம்புட்டையும் அவர் சாப்பாடை மட்டும் ரிவ்யூ பண்ண மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய திருமணத்துல எந்த மாதிரியான ஆடம்பர திருமணம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, இஸ்லாத்துக்கு முரணாக, இஸ்லாத்துக்கு எதிராக, இஸ்லாத்தையே வந்து கேலி செய்யக்கூடிய அளவிற்கு இந்த இர்ஃபான் வந்து என்ன பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு வந்து இஸ்லாத்தை நேசித்து வரக்கூடிய பல மாற்று மத சொந்தங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா இவர் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய எல்லா வேலையும் பண்ணுவார். இவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து காசு பணம், இவருக்கு பின்னாடி திமுக இருக்கிறது. திமுக என்ன பண்ணுதுன்னா இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல், ஏன்னா அவங்க சாப்பிட்றதை ரிவ்யூ பண்ணி போறாருல, ஆகையால வந்து ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி அவர் வந்து கார் ஓட்டும் போது ஒரு விபத்து நடந்து அதுல ஒரு அம்மா இறந்தே போயிட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ரிலீஸ் ஆயிட்டார். ஆக்சிடென்ட் கேஸ் எழுதப்பட்டு இவர் வந்து என்ன செய்தார் அப்படின்னா ரிலீஸ் பண்ணப்பட்டுட்டார். அப்ப இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்யல, அவருக்கு சப்பக்கட்டு கட்டலை, அவரை வந்து நம்ம தாங்கி பிடிக்கல. முஸ்லீம் வந்து இப்படி செய்யக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். இந்த நாட்டினுடைய சட்டப்படி என்ன அவர் வந்து என்ன செஞ்சுறாரு அப்படின்னாக்க, இங்க வந்து ஆனா பெண்ணான்னு பார்க்கக்கூடாதுங்கிறக்காக தான் அங்க போய் பார்க்கிறாரு.
துபாயில போய் பார்க்குறாரு. துபாய் நாட்டு சட்டப்படி பார்க்கலாம், ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு அதுக்கு ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடுவாங்க, ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க, அதை வந்து சிறப்பாக கருதுவாங்க. நம்ம நாட்டில் கள்ளி பால் ஊற்றி சின்ன பிள்ளையில கொண்டாங்க, பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே கள்ளி பால் ஊற்றி கொள்றது, 4 பிள்ளைய பார்த்தா அரசனும் ஆண்டிங்கிற மாதிரி எழுதி வச்ச எழுதப்படாத ஒரு விதி. பொம்பளை பிள்ளைன்னு ஒன்று பிறந்துட்டாலே அது வந்து துர்பாக்கியமாக துரதிருஷ்டவசமாக பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிறது ஒரு நோயாளி மாதிரி, அவர் வந்து சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுவர் மாதிரி கருதப்பட்ட இந்த இந்திய நாட்டில் இப்படி இருக்கிறதுனால இந்த சட்டமே வந்துச்சு. ரவி ஐபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரே சொல்றாரு, இந்த நாட்டினுடைய சட்டப்படி தான் இவர் பண்ணது தப்பு, துபாயில போய் பண்ணாருனாக்கா அது அந்த நாட்டு சட்டப்படி ரைட்டு. என்ன அப்படி இருக்கும்போது அவர் அங்கே ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு பெண் தெரிஞ்சவொடனே சந்தோஷப்படுறாரு. அப்ப அவர் கல்யாணத்தில் நடந்த இஸ்லாத்துக்கு முரணான காரியங்கள்லாம் நமக்கு தெரியும். மஞ்சள் தண்ணி ஊத்துறது, ஆட்டம் பாட்டம் போட்டு கொண்டாடுறது, என்ன மார்க்கத்துக்கு முரணான எல்லா காரியங்களுமே அவருடைய கல்யாணங்கள்ல இஸ்லாத்துக்கு எதிராக தான் நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் தங்கம் போட்டதை வந்து தங்க ஆண்கள் போடக்கூடாது ஹராம்னு சொன்னா, அப்ப என் பொண்டாட்டி காதுல தோடு போட்டிருக்காளே அது ஹராமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா இவர் பொண்டாட்டியே ரிவ்யூ பண்ணவர்ல, ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துட்டு முத்த காட்சிகளை எல்லாம் வந்து திரையிட்டு காட்டின இந்த இர்ஃபான் பேரளவுல தான் இருக்குது. அப்படி சொல்லக்கூடியவர் வந்து காசுக்காக, பணத்துக்காக, வியூஸுக்காக என்ன வேணாலும் செய்வார். அப்ப ஆட்சியாளர்கள் இருக்கும்போது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டோம்னா நம்ம கைது செய்யப்படக்கூடாது, நமக்கு எதிராக எதுவும் வேலை நடந்துக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுடைய சப்போர்ட்லையும் இருக்கிறார். இப்போ வந்து விடுதலை செய்யப்பட்டார். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அவர் இஸ்லாத்திற்கு எதிரானவர். சங்கிகள் என்ன பரப்புறாங்கன்னா, பார்த்தீர்களா முஸ்லீம் என்ற காரணத்தினால திமுக ரிலீஸ் பண்ணிருச்சு, அவர் தான் இஸ்லாத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லாம மாதிரி தானே அவர் நடக்கிறாரு, அப்ப திமுக ரிலீஸ் பண்ணானா பிடிச்சி உள்ள வச்சானே. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இர்ஃபான் செஞ்சது வந்து அந்த நாட்டு சட்டப்படி ரைட்டு, நம்ம நாடு சட்டப்படி அந்த காலத்துல எழுதி வச்சனுடைய விளைவு பெண் குழந்தைகள் அதிகமாக கொல்லப்படுறதுடைய விளைவு தான் இப்படி எழுதி வச்சது. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தவறா புரிஞ்சுக்க கூடாது. இஸ்லாம் தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண் குழந்தை பிறந்தது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால், ஏன்னு சொன்னாக்க இந்த பெண் குழந்தைய அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னாக்கா, மஊதத்து பில் சீலத் பி ஐதம்பின் குத்திலத், என்ன காரணத்திற்காகடா இந்த குழந்தை கொல்லப்பட்டது என்று மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அப்ப அந்த காலத்துல வந்து பெண் குழந்தைகளை கொன்றாங்க. ஆனா வரதட்சணை கொடுமையினால கொல்லல, பெண் குழந்தைகளை கொன்றாங்க. இஸ்லாம் வந்துதான் இந்த பெண் குழந்தைகளை கொல்லக்கூடியதை அழித்து ஒழித்து கட்டியது. 2 பிள்ளைய பெத்தா அரசனும் ஆண்டின்னு நம்ம நாட்டுல எழுதப்படாத சட்டம். ஆனா சொர்க்கம்னு நபிகள் நாயகம் வழிகாட்டினாங்க. 2 பெண் பிள்ளைகளை பெற்று அவங்கள முறையாக வளர்த்து திருமணம் முடித்து கொடுத்தால் அவங்களுக்கு சொர்க்கம். அப்ப தொழுகு, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜு இதெல்லாம் பண்ணி சொர்க்கம் போறது எவ்வளவு சிரமம். பொம்பளை பிள்ளை பெற்று அதை முறையாக வளர்த்து மார்க் அடிப்படையில வளர்த்து அதை கல்யாணம் கொடுத்தா சொர்க்கம். ஒண்ணுன்னு கேட்கிறாங்க சஹாபாக்கள். ஒண்ணு பெற்றாலும் ஒன்னை வளர்த்து முறையாக கல்யாணம் கொடுத்தாலும் அதுக்கும் சொர்க்கம் என்று சொல்லி, சுப செய்தி என்று சொல்லி, சுபனம் என்று சொல்லி பெண் குழந்தைகளுக்கு சொத்து உரிமை கொடுத்து அவர்களுக்கு வந்து மகர நீங்க கேட்டு வாங்குங்க என்று சொல்லி பெண்களுக்கு உரிமை கொடுத்து, வாத்து நிசா சதுக்காத்தி நனகளா, பெண்களுக்கு அவருடைய மனக்குடையை மனம் பூர்ந்து வழங்கி விடுங்கள், அவர்களாக ஏதாவது விட்டு தந்தா நீங்க வாங்கிக்கங்க அந்த அளவுக்கு உரிமை கொடுத்து கல்யாணம் பண்ணும்போது கூட பெண்ணிட்ட சம்மதம் கேட்கணும், சம்மதம் இருந்தா தான் கல்யாணம் பண்ணணும். அப்படி செய்யப்படக்கூடிய திருமணம் ரத்து செய்யப்பட வேண்டியது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண் குழந்தைகளுக்கு பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மரியாதை கொடுத்து கண்ணியம் கொடுத்து ஆடையிலும் சரி அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவ்வளவு கண்ணு. மாதவிலக்குன்னா பெண்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க, தள்ளி வச்சிருவாங்க. ஆனா மாதவிலக்காக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியினுடைய மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக்கொண்டு திருமறை குர்ஆன் ஓதினார்கள். தீட்டு கிடையாது. அப்போ ஒதுக்கி வைக்கக்கூடிய தீட்டு என்று சொல்லி அவர்கள் வந்து ஒரு சதை பிண்டமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருளாக, வேலை வாங்கக்கூடிய ஒரு மிஷினாக பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களை வந்து ஒரு பொக்கிஷமாக இஸ்லாம் வந்து அறிமுகப்படுத்தி அந்த அளவுக்கு. அதனாலதான் இந்த நாட்டில் அந்த மாதிரி தடை, வெளிநாடுகள்ல ஏன் தடை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அங்க வரதட்சணை கொடுமை இல்லை, ஆண்கள் தான் கொடுத்து திருமணம் முடிக்கணும். அப்ப இந்த அடிப்படையில முதல்ல இஸ்லாம் அல்லாத சொந்தங்கள் இர்ஃபான் விஷயத்துல விளங்கி கொள்ள வேண்டும். இந்த நாட்டு சட்டத்துக்கு எதிராக நடந்துட்டாரு, எதுக்கு இந்த நாடு இந்த சட்டம் போட்டது, இந்த நாட்டில் அப்படி சட்டம் இருக்க கண்டுதான் அவர் அங்க போய் டெஸ்ட் பண்ணாரு, இல்லைன்னா இங்கேயே டெஸ்ட் பண்ணியிருப்பார்ல. இங்கேயே வந்து டெஸ்ட் பண்ணி அதை வந்து வீடியோ வேற போடுறது. இவருடைய வேலையே என்னன்னா, ஏதோ பொழப்புக்காக சோத்தையோ ஆணத்தையோ குழம்பையோ கறியோ மீனையோ வீடியோ போடு, அதுக்கே புள்ளையும் பொண்டாட்டியையும் முத்தம் கொடுக்கறதையும் கட்டி பிடிக்கிறதையும் நீ வீடியோ போடுற, இது வந்து ஒரு இஸ்லாமியனுக்கு அழகே கிடையாது. இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பேர்ல இர்ஃபான், ஆனால் இவர் செய்த செயல் எதனால் இங்கே வந்து ஒரு பாவமாக ஒரு பாரதூரமான தவறாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், பெண் குழந்தைக்கு இழைக்கப்பட்ட அநீதி, கொடுமை, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த போன்ற விஷயங்கள் தான் இந்த நாட்டில் இப்படி பார்க்கப்படுகிறது. ஆகையால இந்த விஷயத்தை மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனால் தான் இஸ்லாமிய நாடுகளில், இதனால் தான் பேரளவு பல விஷயங்களில் இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடந்தாலும் இந்த விஷயத்துல, பெண் பாதுகாப்பு விஷயத்துல, பெண்கள் விஷயத்துல, பெண் குழந்தைகள் விஷயத்துல, திருமண விஷயத்துல துபாயை பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்லாமிய சட்டத்துக்கு ஒப்பாகத்தான் ஏற்றதாகத்தான் அவர்கள் நடந்து வருவார்கள். ஆகையால தான் அந்த நாட்டில் அந்த சட்டம். ஆகையால இஸ்லாமிய சட்டத்தையும் அந்த நாட்டு சட்டத்தையும் இந்த நாடு ஏன் இது போன்ற சட்டத்தை விதித்திருக்கிறது என்பதையும் மாற்று மத சொந்தங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.